சங்கைக்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பதற்கும் உயர்வதற்கும் நல்ல உபதேசங்களுக்கு நம்முடைய இதயம் இடம் கொடுக்க வேண்டும். அப்படியானால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை சிறக்கும். நல்ல உபதேசங்களை நாம் பற்றி கொண்டால் நம்முடைய வாழ்க்கை சீரானதாக உன்னதமானதாக இருக்கும். ஏன்னா சில சொற்கள் இருக்கிறதே, சிலரிடத்திலிருந்து வரக்கூடிய சில சொற்கள் மகத்தான மாற்றங்களை அது உண்டாக்கும். அதனுடைய உன்னதத்தையும் அதனுடைய ஆத்மார்த்தத்தையும் நாம் விளங்கி கொண்டார் என்று சொன்னால், இந்த உலகத்திலே மார்க்கம் அறிந்தவர்கள், ஒழுக்கத்தில் சிறந்தவர்கள், அனுபவசாலிகள், அவரிடத்திலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இருக்கிறதே அது மகத்தான விளைவுகளை உலகத்தில் உண்டாக்கி இருக்கிறது. நாம் அப்படிப்பட்ட மனதோடு இருந்து கொண்டால், எப்படி சிற்பி தன்னுடைய வாயை பிளந்து கொண்டு மழை துளி எதிர்பார்த்திருக்கிறதோ, அதிலே ஒரு மழை துளி விழுந்தால் முத்தாக ஆகி விடுகிறதோ, அதை போல நம்முடைய இதயம் என்பது நல்ல உபதேசங்களுக்கு திறந்திருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அதனுடைய விளைவுகள் உயர்ந்த பலனுள்ளதாக. நம்ம எவ்வளவுதான் கெட்டிக்காரங்களாக இருந்தாலும், எவ்வளவுதான் திறமையானவர்களாக இருந்தாலும், சில நேரங்களில் சிலர் சொல்லக்கூடிய உபதேசங்கள் இருக்கிறதே, அது நம்முடைய வாழ்க்கையை திருப்பி போட்டுவிடும். நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக்கும் பி முஜாலசத்தில் உலமா, உலமாக்களுடைய சபையிலே நீங்கள் அமருங்கள். வஸ்திமாஇ கலாமில் ஹுக்கமா, அதேபோல் வஸ்மாய் கலாமல் ஹுக்கமா, ஞானவான்களுடைய சொற்களை நீங்கள் கேளுங்கள், காது கொடுங்கள். என்ன இன்னல்லாஹ் யுஹ்யில் கல்பல் மையித்த, செத்துப்போன பயனில்லாத அந்த கல்வை அல்லாஹ் ஹயாத்தாக்குகிறான். அதை ஹயாத்தாக்குகிறான் பினூருல் ஹிக்மா, ஞானத்தினுடைய அந்த பிரகாசத்தை கொண்டு. எப்படி மழை துளி விழுந்த காரணத்தினால் பூமியிலே செழிப்பு ஏற்படுகிறது, மழை துளி விழுகின்ற காரணத்தினால் பூமி ஹயாத்தாகிறதோ, அதில் பசுமை உண்டாகி விடுகிறது, செழுமை ஏற்படுவதை போல அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளங்களை, மரணித்த உள்ளங்களை அல்லாஹு தாலா பிரகாசமாக்குகிறான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனாலதான் பெருமக்கள் எல்லாம் தன்னிடத்துல நம்ம குறை நமக்கு தெரியாது, நமக்கு ஊர் ஊரா தெரியும். ஆனா நம்முடைய பார்வையோ நமக்கு நம்ம கண்ணை நம்ம பார்க்க முடியாது. நம்ம கண்ணாடி பார்க்கணும்னா நம்ம கலத்தி தான் பார்க்கணும். அது மாதிரி ஊர்ல உள்ள எல்லா விஷயம் நமக்கு தெரியும். அதனாலதான் ஒரு சபையில உட்கார்ந்தாலே அவர் அப்படி இவர் இப்படின்னு பேசுறோமேன்னா எல்லாம் தெரியுது. ஹதரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் தான் எவ்வளவு பெரிய ஒரு மேதை, இஸ்லாம் இந்த உலகத்திற்கு தந்த மிகப்பெரிய வலிமையான மிகப்பெரிய சக்தி, அல்லாஹ்வுடைய ரசூலால் துஆ செய்யப்பட்டு இந்த தீனுக்கு கிடைத்தவர்கள். அவங்க சொல்றாங்க, ரஹிம் அல்லாஹு இம்ரன் அஹதா இலைய உயூபி, என்னுடைய குறைகளை எனக்கு பக்குவமாக சுட்டி காட்டக்கூடியவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும்னு சொன்னாங்க.
அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும். ரஹிம் அல்லாஹ் இம்ரான் அகதா இலை உயூபி, என்னுடைய குறைகளை என்னிடத்தில் சுட்டி காட்டக்கூடிய, எனக்கு சரியான வழியை சொல்லக்கூடியவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும்னு சொன்னார். சின்ன பிள்ளையா இருப்பார், அவரிடத்திலிருந்து பெரிய உபதேசம் கிடைக்கும். இமாம் அல்லாஹ் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். கடுமையான மழை நேரத்துல பிள்ளைகள்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்களாம். சகதியா இருந்துச்சு. இப்போ அந்த நேரத்துல பார்த்து விளையாடுங்க, சகதியா இருக்குது, கீழே விழுந்துடாதீங்க, வலிக்கிறாதீங்கன்னு சொன்னாங்களாம். ஒரு பையன் அவங்க பக்குவமா அவங்களுடைய காதலை சொன்னாங்களா, நாங்கள் சறுக்கினால் நாங்கள் தான் சருகிறோம், நீங்க கவனமா பார்த்து போங்க, நீங்க சருகினால் உம்மத்து சருகிறோம்னு சொன்னாங்க. அது அவருடைய வாழ்க்கையிலே மனதில் ஆழமாக பதிந்த விஷயம் என்று சொல்வார். அருமையான பெருமக்களே, அதனாலே ஒரு உபதேசம்தான் கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவராக இருந்த அதற்கு ஃபுதைல் இப்னு இயாதை மாற்றியது. அலம் யஅனி லில்லதீன ஆமனு, ஒரு இடத்துக்கு திருட போயிருக்கிறாங்க. அந்த வீட்டில் ஒரு குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பயம் அவருடைய கல்வியிலே நுழையக்கூடிய காலம் இன்னுமா வரவில்லை என்று அந்த ஆயத்தை ஓதி காமிச்ச உடனே திடுக்கிட்டான். எந்த நேரத்தில் அந்த உபதேசம் நமக்கு பலனளிக்கும் என்று சொல்ல இயலாது. அதனால உபதேசத்திற்காக, நல்ல விஷயங்களுக்காக நம்முடைய கல்வை திறந்து வைத்திருக்க வேண்டும். அருமையான பெருமக்களே, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா உபதேசம் செய்தவர்களிலேயே குர்ஆன்ல நீண்ட உபதேசம் செய்த பெருமகான் இதற்கு லுக்மானுல் ஹக்கீம் தான். குர்ஆன்ல ஒரு நல்ல நிலையில் ஒரு வார்த்தை இடம்பெறுவது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். ஆனால் அதற்கு லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த அருமையான உபதேசங்களை அல்லாஹ் தாலா ஒரு பக்கத்தில் சொல்லி காண்பிக்கிறார். ஏராளமான உபதேசங்களை சொல்லி காண்பிக்கிறார் குர்ஆன் ஷரீஃபிலே. அல்லாஹு தாலா ஞானத்தை கொடுத்ததாக சொல்கிறான். வலக்கத் ஆத்தைனா லுக்மான் அல் ஹிக்மா, அதற்கு லுக்மான் அவர்களுக்கு நாம் ஞானத்தை கொடுத்தோம். அவருடைய பிந்திய காலகட்டத்தில் அவங்கள்ட்ட கேட்டாங்கன்னா, இந்த ஹிக்மத் உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு, அதை பெறுவதற்கான வழி என்னன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்களா, 3 விஷயத்தை கடைபிடிக்கணும், அதை கடைபிடித்தால் வாழ்க்கையை ஒரு ஞானத்தின் வழியை அவன் அடைகிறான், பெறுகிறான் என்று சொன்னாங்க. முதலாவது தூரு சம்த், நீண்ட அமைதி, தேவையில்லாத பேச்சுக்களை பேசக்கூடாது, நீண்ட அமைதி. அது மாதிரி கல்லுல் பசர், பார்வையை தாழ்த்தி கொள்வது, தேவையில்லாம பார்வையை சுழல் விடக்கூடாது. கல்லுல் பசர், பார்வையை தாழ்த்தி கொள்வது. தருக்கு தீமா லாயானி, தீமா லாயானி, தேவையில்லாத விஷயத்தை விட்டுறது. எனக்கு தேவையா இந்த காரியம் அப்படின்னு பார்க்கணும். தேவையில்லாத விஷயத்தை விட்டு நான் ஒதுங்கி இருந்தேன். இந்த தன்மை ஒரு மனிதனிடத்தில் இருந்துச்சுன்னு சொன்னா ஞானத்தின் வழி அவனுக்கு திறக்கும் என்று லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார். உபதேசம் நல்ல காரியங்கிறது சிறந்ததுதான். ஆனா தகுதி இல்லாதவர்கள்ட்ட சொல்லக்கூடாது. தகுதி இல்லாதவர்களிடத்தில் அந்த விஷயம் சொல்லக்கூடாது. சாதாரணமாக சொல்லுவாங்க, ஒரு குரங்கு ரொம்ப நனைஞ்சுக்கிட்டே இருந்துச்சான். ஒரு தூக்கணாங்குருவி அதை பார்த்து சொல்லிச்சான், இப்படி மாதிரி நீ ரொம்ப மழையில நனைஞ்சுக்கிட்டு ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் அலையிறிய, ஒரு கூடு வீடு கட்டியிருந்தா என்ன அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல தூக்கணாங்குருவி அது அழகா வீடு கட்டும், கூடு கட்டும் இல்லையா, அது தன் இருப்பதற்கு தான் கொஞ்சம் குளிராக இருந்தால் அதை அடைவிடுவதற்கு எல்லாம் வித்தியாசமான ஒரு கூடு கட்டக்கூடிய குருவி தான் தூக்கணாங்குருவி. அந்த தூக்கணாங்குருவி உபதேசம் பண்ணிச்சான். உபதேசம் பண்ண உடனே எனக்கு நீ உபதேசம் பண்ணுவியான்னு சொல்லி அப்படியே போய் அந்த அதனுடைய கூட்டை பூரா பிச்சு அழிச்சிருச்சான். வானரும் மழைதனில் நனைய தூக்கனும் தான் ஒரு நெரிசொல தாண்டி பெய்திடும். உடனே ஓடி போய் அதனுடைய கூட்டை பூரா அப்படி பிச்சு எறிஞ்சிருச்சான். அதனால தகுதியான ஆட்கள்கிட்ட அதை உபதேசம் பண்ண அது பலன் அளிக்குமான்னு பார்க்கணும், பக்குவமாகவும் சொல்லலாம். அப்படி இருந்தது என்று சொன்னால் அது பலனை உண்டாக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அருமையானவர்களே, உபதேசம் செய்தாலும் சரி, பயான் செய்தாலும் சரி, அவங்கள்ட்ட ஒரு மூன்று தன்மை இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறார். உலகத்திலேயே ஹதீபுல் அம்பியா, நபிமார்களிலேயே ஆக சிறந்த பிரசங்கி ஹஜ்ரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் தான். ஒவ்வொரு நபிமார்களுக்கெல்லாம் ஒரு தனித்திறமை கொடுத்திருக்கிறான்னா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் தான் உலகத்தில் நசீஹத்து செய்தவர்களில், பிரச்சாரம் செய்தவர்களில், மக்களுக்கு பிரசங்கம் செய்தவர்களிலேயே ஹதீபுல் அம்பியா, நபிமார்களுடைய ஹதீப் என்று சொல்லப்படக்கூடியவர்கள். ஏன் அவங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த நிலை கிடைச்சிச்சுங்கிறத குர்ஆன் ஒரு மூன்று காரணத்தை சொல்கிறார். இந்த தன்மை இருந்துச்சுன்னா நம்முடைய நசீஹத் பிறருக்கு பலனளிக்கும் சொல்றான். முதலாவது என்னன்னு சொன்னா, ஒமா உரீது அன் உஹாலிஃபக்கும் இலாமா அன்ஹாக்கும் அன். எதை நான் மற்றவங்களுக்கு செய்ய வேண்டாம்னு சொல்றேனோ அந்த தீமைகளை, அந்த பாவங்களை நான் செய்யக்கூடாது, அதை விட்டு நான் ஒதுங்கி இருக்கேன். ஒமா உரீது அன் உஹாலிஃபக்கும் இலாமா அன்ஹாக்கும் அன். அதாவது நம்ம எது நல்லது செய்யறோமோ அதுதான் பிறருக்கு சொல்றோம். எதை நான் செய்யலையோ, எதை நான் வந்து செய்யலையோ அந்த ஒரு தீமையான ஒரு காரியத்தை நான் விட்டு விலகாம மற்றவங்களுக்கு அந்த உபதேசம் செய்யக்கூடாது. அதனால எதை நான் உங்களுக்கு தடுக்கிறேனோ அதை நான் செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த உபதேசம். ரெண்டாவது என்னன்னு சொன்னா, இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்தத்தாத், முடிஞ்சவரை நன்மை நாடித்தான் சொல்லலாம். அவங்க குறைய குத்தி காமிக்கணும், நாலு பேருக்கு முன்னால கேவலப்படுத்தணும், அந்த ஒரு நிலையில் இல்லாம என் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்தத்தாத், முடிந்தவரை நன்மையை நாடித்தான் யாருக்கும் ஒரு நசீகத்தை செய்ய வேண்டும். நாலாவது ஒமா, மூணாவது ஒமா தௌஃபீக் இல்லா பில்லா. நான் எந்த காரியத்தை எவ்வளவு தத்துவங்களை எவ்வளவு உயர்ந்து சொன்னாலும் சரி, அது நல்ல விளைவுகளை ஏற்படுத்துறது அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம முடியாது. ஒமா தௌஃபீக் இல்லா பில்லா சொன்னான். என்னுடைய நல்வுதவி என்பது அல்லாஹ்வுடைய பேரருளை கொண்டல்லாது இல்லை. அலைஹி தவக்கல் துவைலை யுனீப், அவனின் மீதே நான் தவக்குல் வைக்கிறேன், அவனின்பால் மீளுகிறேன். அப்ப அதனால இந்த மூணு தன்மை இருக்கணும். யாருக்கு ஒரு தீமையை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அந்த தீமையில நாம ஈடுபட்டு விடக்கூடாது. அது மாதிரி எல்லோருக்கும் நன்மையை நாடித்தான் பிறருக்கு ஏதாவது நசீகத்தை செய்யணும் என்றால் அந்த உபதேசம் பலன் அளிக்கும். நாம் எவ்வளோ உயர்ந்த விஷயங்களை எப்படி சொன்னாலும் கூட அது நல்ல விளைவை ஏற்படுத்துவது என்பது அல்லாஹுடைய உதவியை கொண்டுதான். எந்த ஒரு ஆழமான நம்பிக்கை நமக்கு இருந்தது என்று சொன்னால் அந்த உபதேசம் பிறருக்கு பலனளிக்கும் என்று பெருமக்கள் நமக்கு ஆயத்தை வைத்து விளக்கம் சொல்கிறார். அல்லாஹு தாலா நன்மக்களுடைய, அனுபவசாலிகளுடைய, சிறந்த கல்விமான்களுடைய, ஞானவான்களுடைய நல்ல உபதேசங்களை கேட்டு நம்முடைய வாழ்க்கை சீர் பெறுவதற்கு அல்லாஹ் நசீபை தந்தருள்வானாக.
நாமும் மற்றவர்கள் எல்லோருக்கும் நன்மையை நாடி பிறருக்கு நல்ல விஷயங்களை சொல்வதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.